வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் பெறுவதற்குரிய மூலிகை சாம்பிராணி. பொதுவாக நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மூலிகை சாம்பிராணி போடும்போது சாதாரண நெருப்பில் என்ன பண்ணுவீங்க, சாம்பிராணி போட்டு தூப தீபம் காட்டுவீங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இந்த தூபதீப சாம்பிராணி காட்டும் பொழுது மிக அற்புதமான அந்த வீட்டில் பலன் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்போ என்னென்ன மாதிரியான மூலிகைகளை சேர்க்கலாம் அப்படின்னா கொஞ்சம் குறிச்சிக்கோங்க. அரச மர குச்சியில் போடும்போது இன்னும் அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். அரச மரம் யார் அப்படின்னா குருனுடைய தலைவிருட்சம். அந்த காலத்துலலாம் பார்க்கும்பொழுது குரு, அதாவது பார்த்தீங்கன்னா அரச மரத்தை கீழே பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடப்பதையும் பார்க்குறோம். இப்போ திருமணத்தில் என்ன கால் வைக்கிறோம், அரசாணி கால் வைப்பதையும் நம்ம பார்க்குறோம். அரசாணி கால் திருமணத்தில் குழந்தை வரம் வேணும்னா எதை சுற்றுறோம், அரச மரத்தை தான் சுற்றுறோம். அதனால தான் இந்த அரச மரத்தை புத்தருக்கு பார்த்தீங்கன்னா போதி மரமும் அரச மரம் தான். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைகளும் இந்த அரச மரம். அவ்வளோ அற்புதமான தல விருட்சங்கள். ஒரு அரச மரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1500 வருஷம் ஆயுள் பலம் உண்டு. ஒரு அரச மரம், ஒரு மரத்தை நடும்பொழுதே ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கக்கூடியது ஒரு அரச மரம். அப்பேற்பட்ட அந்த அரசங்குச்சிகள் உடைக்கக்கூடாது, தானே கீழே விழுந்து கிடக்கும் பாருங்க, அந்த குச்சிங்களை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதனுடன் ஜவ்வாது சும்மா கொஞ்சம் அளவு ஜவ்வாது, கஸ்தூரி சந்தனம், ஜவ்வாது கஸ்தூரி சந்தனம், வெண்கடுகு, குங்குளியம். குங்குளியத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கருப்பு ரெண்டு விதமும் சேர்த்துக்கோங்க. குங்குளியம் கருப்பு வெள்ளை. அதனுடன் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி கொஞ்சம், கஸ்தூரி மஞ்சள் தூள் கொஞ்சம், கஸ்தூரி மஞ்சள் தூள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தூள், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னம்னா இந்த கஸ்தூரியை சேர்த்துக்கினீங்களா, நாய் உருவி இருக்கும் பாருங்க, நாய் உருவினுடைய விதை, நாய் உருவினுடைய விதைகள் அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை பொடித்து சாம்பிராணி போடும் பொழுது என்ன பண்ணுறீங்க, நெருப்பில் அந்த அரசங்குச்செல்லாம் கொஞ்சம் நீங்கள் எரிச்சிங்கன்னா அது நெருப்பு மாதிரி ஆகிடும். அதனுடன் இந்த தூபதீப பொடிகளை தொடர்ந்து வீட்டில் காட்டி வர மகாலட்சுமியினுடைய அம்சம் அங்கே கிடைக்க ஆரம்பிக்கும். வேற ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அதாவது அரசங்குச்சி குருனுடையது, நாய் உருவி பார்த்தீங்கன்னா புதனுக்குரியது, ஜவ்வாது மகாலட்சுமிக்குரிய அம்சம், குங்குளியம் வந்து எதிர்மறை நெகட்டிவ் எனர்ஜி விளக்கக்கூடியது, வெண்கடுகு எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றுவது. இந்த மகாலட்சுமி இதனுடைய மூலிகையெல்லாம் நீங்கள் தூபதீபம் காட்டும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறத நீங்கள் உணரலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.